இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 119வது அதிகாரம் 73வது வசனம். உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று, உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். இந்த அதிகாலை வேளையில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உம்முடைய கற்பனைகளை நான் கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். இந்த உணர்வுள்ளவனாக நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் சத்துரு எடுக்கிற ஒரே ஆயுதம் நம்மை உணர்வற்ற நிலைமைக்கு தள்ளுவதுதான். இந்த உணர்வற்ற நிலைமைக்கு நம்மை தள்ளிவிட்டால் சத்ருவினால எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில செய்ய முடியும். நம்முடைய ஆசீர்வாதங்களை அவன் எடுத்துக்கொள்ள முடியும். நம்முடைய சுகத்தை அவன் எடுத்து போட முடியும். நம்முடைய குடும்பத்தில் சமாதானத்தை அவன் எடுத்து போட முடியும். அவன் எடுக்கிற முதல் ஆயுதம் உணர்வற்ற நிலைமைக்கு நம்மை கொண்டு போவது. பாருங்க, நம்முடைய சரீரத்தில் நம்முடைய கைகளிலோ கால்களிலோ இந்த இரத்த ஓட்டம் சீராக இல்லாத நிலைமைக்கு போகும் பொழுது நம்முடைய சரீரம் என்ன செய்கிறது? நம்முடைய காலோ கையோ உணர்வற்ற நிலைமைக்கு போய்விடும். இந்த உணர்வற்ற நிலைமைக்கு போயிருச்சுன்னு வைங்களேன், நம்முடைய கையில ஏதோ ஒரு தீ காயம் பட்டா கூட நமக்கு உணர்வே இருக்காது. இல்லைன்னா ஒரு கத்தியால நம்முடைய கையையோ காலையோ கீறி கொள்ளும் பொழுதும் ஒரு உணர்வும் நம்முடைய சரீரத்தில் இருக்காது. அதே போலத்தான் நம்முடைய ஆவியிலும் கூட சத்துரு என்ன செய்கிறான்? உணர்வற்ற நிலைமைக்கு கொண்டு போகிறான். பாருங்க, இந்த பொல்லாத உலகத்துல முதல் ஸ்டெப்பை பாவத்தில் எடுத்து வைக்கிறோம். எடுத்து வச்சுட்டு நம்ம காலை பின்வாங்கி கொள்கிறோம். பரவாயில்லையா, இந்த பாவத்தில் நம்ம காலை வச்சோம் தப்பிச்சுக்கிட்டோமே, இதுதான் அவன் எடுக்கிற முதல் ஸ்டெப்பு. அப்புறம் ரெண்டாவது ஸ்டெப்பு, மூணாவது ஸ்டெப்பு, நாலாவது ஸ்டெப்பு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து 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 நம்முடைய ஆவியை என்ன செய்கிறான்? உணர்வற்ற நிலைமைக்கு அவன் கொண்டு போய் விடுகிறான். அதற்கு பிறகு சத்ருனால என்ன வேணாலும் செய்ய முடியும். பாருங்க, வேதத்தில் சிம்சோனுடைய வாழ்க்கையை பாருங்க. அவன் தெலீலாள் என்கிற ஒரு பெண்ணோடு சிநேகமா இருக்கிறான். அவன் நல்ல ஒரு கேரக்டர் கிடையாது. அவளுடைய எண்ணம் என்னன்னா, இவனுடைய உயிரை எப்படியாவது எடுத்து விடணும், பெலிஸ்தரிட்ட இவனை ஒப்பு கொடுத்துடணும். அதன் பிறகு ஏன்னா அவளுக்கு கிடைக்கிற பணத்தை அவள் வாங்கி கொள்ள வேண்டும். இதுதான் அவளுடைய எண்ணம். பாருங்க, நடக்கிற காரியம் என்னன்னா, சிம்சோன் கிட்ட அந்த தெலீலா கேட்கிறா, உன்னுடைய பலம் எதுல இருக்கிறதுன்னு. அவன் முதல்ல ஒரு காரியத்தை பொய்யா சொல்லுகிறான்.
அந்த காரியத்தை அவன் சொன்ன பிறகு அதிகாலை வேளையில் அது நடக்குது. அப்பமாவது அவனுக்கு உணர்வு வந்திருக்கணும் இல்லையா? அவன் நினைக்கிறான், நான் இதுல இருந்து தப்பித்து கொண்டு விட்டேன். ரெண்டாவது ஒரு காரியம், மூன்றாவது ஒரு காரியம், அதுலயும் அவன் தப்பிச்சு கொள்றான். கொஞ்சம் கொஞ்சமாக சத்துரு அவனை இழுத்து கொண்டு போகிறான். நான்காவது என்ன செய்கிறான்? அவன் உண்மையை சொல்லிடுறான். அதனால பெலிஸ்தர் வந்து அவனை பிடித்துக் கொள்கிறார்கள், அவனை சிறைச்சாலையில போடுகிறார்கள், அவன் கண்களை பிடுங்கிக் கொள்கிறார்கள். எனக்கன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கை, அதாவது நம்முடைய ஆவி உணர்வுள்ள நிலைமையில இருக்கிறதா, இல்லைன்னா உணர்வற்ற நிலைமையில இருக்கிறதா? இதை நம்ம முதல்ல சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பொல்லாத உலகத்துல நம்ம காலடி எடுத்து வைக்கும் முன்பதாகவே நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா, இந்த பொல்லாத உலகத்துல நான் காலடி எடுத்து வைக்க போறேன் சுவாமி, எனக்கு பலன் இல்லை, எனக்கு நீங்க பலன் தாங்க. என் ஆவியை எப்பொழுதும் நான் உணர்வுள்ள நிலைமையில வைத்திருக்க வேண்டும். பாவம் எது, பரிசுத்தம் எது என்பதை சிந்தித்து பார்க்கக்கூடிய நிலைமையில என்னுடைய ஆவி இருக்கணும். இப்படிதான் நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்ணணும். நீங்க இந்த கால வேளையில அப்படி நம்முடைய வாழ்க்கையில நாம் அப்படி ஏதாவது காரியத்தில் நாம் உணர்வற்ற நிலைமையில இருக்கிறோம் என்றால் இன்னைக்கு ஏசப்பாவின் இடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, உம்முடைய ரத்தத்தால் என்னை கழுவுங்க சுவாமி, மீண்டுமாக எனக்கு உணர்வுள்ள நிலைமையை தாங்க என்று சொல்லி அவரிடத்துல நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்கு அந்த உணர்வுள்ள நிலைமையை மீண்டுமாக தருவார். மீண்டுமாக தந்து அவருடைய வழியில அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ள நமக்கு பலனை தருவார். அப்படி இல்லாவிட்டால் கூட டெய்லி நம்முடைய வாழ்க்கையில நம்ம இந்த உலகத்துல காலடி எடுத்து வைப்பதற்கு முன்பதாகவே ஏசப்பா எனக்கு பலனை தாங்க, எனக்கு பலன் கிடையாது, நீங்க பலன் தாங்க என்று சொல்லி நம்ம ஜெபித்து விட்டு நம்ம கடந்து போகும் பொழுது கர்த்தர் நமக்கு பலனை தருவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இதோ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு கூட சேர்ந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நாங்கள் உணர்வுள்ள நிலைமையில இந்த உலகத்தில் வாழணும் சுவாமி. அந்த உணர்வுள்ள நிலைமையில நாங்கள் வாழ்வதற்குரிய பலனை எங்களுக்கு கொடுத்து இந்த நாள் முழுவதும் இல்லை, எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சுவாமி உம்முடைய வழியில நாங்கள் நடக்க, உம்முடைய கற்பனைகளை நாங்கள் கை கொள்ள எங்களுக்கு பலனை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.